தாராபுரம் அருகே பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்திய காற்றாலை உதிரி பாகங்கள் ஏற்றிச் சென்ற பதிமூணு கண்டைனர் லாரிகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்து சாலை மறியல். பொன்னிவாடி கிராம சாலை போக்குவரத்து பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள பொன்னிவாடி கிராமத்தை சுற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட காத்தாடிகள் அமைக்கும் பணியினை தனியார் நிறுவனத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். காற்றாலை அமைக்க தேவையான உதிரி பாகங்களை பெங்களூருவில் இருந்து சாலை மார்க்கமாக காத்தாடியின் உதிரி பாகங்களான ரக்கை, டைனமோ, கீர் பாக்ஸ், கோபுரங்கள், எலக்ட்ரிக் ஒயர், காயில்கள் ஆகியவற்றை தாராபுரம் வழியாக பொன்னிவாடி கிராமத்திற்கு கொண்டு செல்கின்றனர். இந்த நிலையில் பொன்னிவாடி கிராம சாலை மிகவும் குறுகலான சாலையாக உள்ள நிலையில் சாலையில் மிக நீளமான காத்தாடி இறக்கைகளை கொண்டு வரும் பொழுது சாலையில் இருக்கும் மின் கம்பங்கள் மீது மோதி மின் ஒயர்களை அறுத்து விடுகின்றது. மேலும் விவசாயிகள் தோட்டத்திற்கு செல்லும் பாதைகளில் கொண்டு செல்லும் பொழுது தண்ணீர் பாயும் வாய்க்கால்களை சேதப்படுத்தி விடுகின்றன. மேலும் மிக நீளமாக காத்தாடிகளை கொண்டு வரும்போது குறுகிய வளைவான பாதைகளில் வாகனம் திரும்ப முடியாமல் ஒன்று அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட நாட்களாக சாலையில் நின்று விடுகின்றன. இதனால் கிராமத்தில் இருந்து விவசாயிகள் தங்களது நான்கு சக்கர வாகனம் மற்றும் இரண்டு சக்கர வாகனங்கள் மூலம் முருங்கைக்காய், கத்தரிக்காய், தக்காளி மற்றும் காய்கறிகளை ஏற்றிச் செல்வதில் இடையூறு ஏற்படுகின்றது. மேலும் பால் வாகனம் உள்ளே வராததால் நான்கு கிலோமீட்டர் நடந்து சென்று பால் ஊற்ற வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. எனவே காற்றாலை அமைக்கும் தனியார் நிறுவனத்தினர் பொன்னிவாடி கிராம பகுதிகளில் கொண்டு வராமல் மாற்று பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் கொண்டு செல்ல வலியுறுத்தி பதிமூணு கண்டெய்னர் காத்தாடி லாரிகளை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து மூலனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் பொன்னிவாடி கிராமத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தெரியாது, அது வேணா ரைட்டு.
ஆ
ஆனா அதுக்காக நாங்க வந்து எங்க வண்டி டெய்லி டெய்லி வண்டி வந்து பகல் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
நீங்க ரைட்டுங்க, சாலைகளை
நாங்க இன்ச் இன்சார்ஜ் கிட்ட தான் சொல்ல முடியும், ஐயா நீங்க வண்டி பகல் ஓட்டாதீங்க, நீங்க வந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
ஐயா அப்படி இல்லைங்க ஐயா, எங்களுக்கு நீங்க தகவல் கொடுக்கணும். நீங்க சொல்லவே இல்லையே.
அது வேணா சொல்லாம இருக்கலாம், இது பப்ளிக் இஷ்யூனால நாங்க விட்டோம். அதனால நான்
பப்ளிக் நீங்க அதிமுக ஒன்றிய செயலாளர். ஆ சரிங்க சார்,
டெய்லி காலையில இதே பிரச்சனை தான்.
சரிங்க சார், சரிங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
என்ன கணக்கு நீங்க புகார் கொடுங்க, அதுக்கு நான் உறுதியா கொடுக்குறேன். புகார் கொடுக்கணும்ல, கொடுங்க.
ஆனா புகார் கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த வண்டிக்கு யார் இன்சார்ஜ் வர மாட்டேங்கிறாங்களே, நாளையில இருந்து நான் ஓட்டலின்னு சொல்லணும்ல.
அதெல்லாம் நாங்கள் எங்களுக்கு புகார் கொடுத்து நீங்க சொல்லுங்க
என்ன இருக்கு அடிங்க.
சார். சொன்னா கேளுங்க, நான் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். அப்புறம் உங்க விருப்பம். நம்ம சொல்றது நல்லா.